அதில் ரெண்டு பேரும் போயிட்டாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா வந்து வந்து biryani போய் வீட்டில் எடுத்துகிட்டு வர போகிறோம். நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வாரமாக அங்கே போய் நிற்க போகிறோம்.
எடுத்து வருவானா எடுத்து வருவானான்னு தெரியல.
இவன் வந்து எடுத்துகிட்டு வரானா இல்லையான்னு நாங்கள் பார்க்குறோம். சரிங்களா மக்களே?
இதை பார்த்து சாப்பிட்டோம்னா
பாருங்க, biryani ன்னு தக்காளி சோறு எடுத்துட்டு வந்துட்டோம்.
பாருங்க மக்களே,
வாட்ச் என்ன பண்ணிட்டேன் நான்
ஓகே, சாப்பாடு வீடு எடுக்கிறது இல்ல.
பாருங்க, என்னை விட்டுட்டு சாப்பிட்றேன். நான் video எடுத்துட்டு விட்டுட்டு சாப்பிட்டுட்டு மக்கள் அது என்ன biryani கொண்டு வந்துட்டான். biryani சாப்பிட போகிறோம்.
வாய் பாருங்க எப்படி போகுதுன்னு.
ஆயா ஒரு பீ மாதிரி.
biryani நல்லா இருக்குது. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா சாப்பிட போகிறோம். மணி பார்த்தீங்கன்னா ஒம்பது அஞ்சு ஆயிடுச்சு. வீடு வந்து நல்லா கொஞ்சம் பேக்ரவுண்ட் நல்லா இருக்கும். Welcome to Gulu Gulu vlogs.
Welcome to Gulu Gulu vlog.
இன்னைக்கு இந்த vlogல என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா Sunday. Sunday வந்து பார்த்தீங்கன்னா One day vlog தான் பண்ண போகிறோம். இன்னைக்கு ஒரு நாள் என்னென்ன பண்ணுறோமோ அதுதான் vlog. அதை பார்க்கறதுக்கு முன்னாடி நல்லா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கன் ஆல்ல போட்டுக்கோங்க.
அதெல்லாம் நாம தான் மறக்காம ஷேர் பண்ணிக்க.
பார்த்து என்ஜாய் பண்ணுங்க.
இப்போ நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். காலையிலேருந்து பார்த்தீங்கன்னா மணி பார்த்தீங்கன்னா பத்தரை மணி ஆகுது. சரிங்களா?
இப்ப வந்து நம்ம எங்க போயிட்டு இருக்கோம்னா, இவன் வீட்டுல சாப்பிட தான் போயிட்டு இருக்கிறோம்.
வீட்டில் தான் போயிட்டு இருக்கிறோம்.
எங்க வீட்டுல வேற biryani ஆக்கி வச்சுக்கிறாங்களாமா, சாப்பிட போயிட்டு இருக்கிறோம்.
biryani
இப்போ வந்து மதியானத்துக்கு வந்து biryani, காலைல பார்த்தீங்கன்னா சிக்கன், சிக்கன்னா ம மட்டன் மட்டன் தான் சாப்பிட்டேன் காலையில். இப்போ பார்த்தீங்கன்னா biryani.
சிக்கன்
அந்த video கூட உங்களுக்கு ஷார்ட்ஸ்ல வரும்.
அது வந்து பார்த்தீங்கன்னா காலைல நம்ம video எடுக்க முடியல, அதனால் இப்போ வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டோம்.
வெயில் அடிக்குது மக்களே, பயங்கரமா அடிக்குது.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சும்மா வந்து ஃப்ராங்க் video எடுக்கலாம்னு சொல்லிட்டு இருந்தோம். இப்போ அடுத்து ரோட்டில் நடு ரோட்டில் நடந்து போயிட்டு இருக்கிறோம்.
பிராங்க் video வும் எடுக்க முடியல.
எதுக்கு போகிறோம்னு எங்களுக்கே தெரில.
எங்க வீட்டுல biryani சாப்பிட
நாங்கள் பாட்டு அப்படியே போயிட்டு இருக்கிறோம். biryani எங்கள் வீட்டில் இருக்குதா இல்லை எங்கள் அம்மா குண்டா எடுத்து அடிக்குதான்னு தெரில. இப்போ போயிட்டு அங்கே நடக்கிற சம்பவத்தை பார்க்கலாம்.
biryani சாப்பிடலாம் மக்களே.
சண்டையெல்லாம் இது வெயில் வேற அடிக்குது, வெயில சாவடிக்கிறாங்க,
மொட்டை வெயில் அடிக்குது. உப்பம்பு உப்பம்பு ஆனா விளாக் எடுக்க ஆடுங்க கூட்டு.
ஃபுல் வெயிலுங்க. இந்த வெயிலில் விளாக் எடுக்கிறதுனாலே தோண மாட்டேங்குது. ஆனால் மொட்டை வெயில்.
ரொம்ப வெயில் அடிக்குது.
ஆமாம்,
அதெல்லாம் முடிச்சு நம்ம கிணத்துக்கு போவோம். அதை நம்ம விளாக்ல போடுவோம்.
முடிச்சுட்டு கிடந்து போவோம், விளாகில் போடுவோம், எல்லாம் பாருங்க
பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. குதிக்க
கிணத்துக்கு போய் ஒரு குழியில போட்டாதான் அருமையா இருக்கும். என் வீட்டுல போய் சாப்பிட்டு ஒரு கிணத்துல போய் குளியல் குளியல் போட்டாதான் அருமையா இருக்கும்.
குதிக்கிற குதி மட்டும் பாருங்க கைஸ். நீ நம்ம எங்க
மக்கள். இப்போ பார்த்தீங்கன்னா வந்து வந்து biryani போய் வீட்டில் எடுத்துகிட்டு வர போகிறோம். நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வாரமாக அங்கே போய் நிற்க போகிறோம்.
எடுத்து வருவானா எடுத்து வருவானான்னு தெரியல.
இவன் வந்து எடுத்துகிட்டு வரானா இல்லையான்னு நாங்கள் பார்க்குறோம். சரிங்களா? போய் எடுத்துகிட்டு வருவோம்.
நீங்களும் பாருங்க
நாங்க வீட்டுக்கு போயிட்டு வரோம். பாய்.
போயிட்டு அவன் biryani எடுக்க வீட்டுக்கு போகிறான்.
பாருங்க எப்படி ஓடுறான்.
போய் மேலே எடுத்துகிட்டு வரானா இல்லையான்னு மேலே பார்ப்போம்.
biryani எடுத்து வருவானா இல்லையானே தெரியல. அவன் சும்மா ஒழட்டிட்டு இருக்கிறான்னு நினைக்கிறேன். எடுத்துறானா இல்லையா நீங்களும் பாருங்க.
ஏன்னா biryani எடுக்க வீட்டுக்கு போயிட்டான்.
இதா இதுதான் வீடு.
சரிங்களா?
அந்த வாழை மரத்துல இதுதான் வீடு.
அங்கே இருக்கு போய் வீடு, அதான் வீடு. நாங்கள் வந்து இந்த ஆள் நிற்க சொல்லிட்டு போய்க்கிறான். அப்போ biryani எடுத்துகிட்டு வரேன்டா, என்ன இல்லைங்க,
அவங்க செய்யற வாசம் இங்க வரைக்கும் அடிக்குது. என்னன்னு தெரியல, இதுவா இல்ல வேற எதுவா தெரியல.
யார் Sunday அவன் எடுத்து வரணும் என்னன்னு தெரியல. இவனை நம்பி நாங்கள் பசியில் இருக்கிறோம்.
எடுத்துட்டு வரணும்னு தெரியல, எடுத்துட்டு வந்தா இன்னைக்கு தான் video.
காலையிலே சொல்லியிருந்தா கூட நான் எங்க வீட்டுல இருக்கிற சிக்கன் குழம்பு பார்சல் கட்டி வந்துருப்பேன்.
அடுத்து பார்த்தீங்கன்னா biryani சாப்பிட்டு அடுத்து கிணத்துக்கு தான் போகலான்னு இருக்கிறோம். ஏன்னா அடிக்கிற வெயிலில் கிணத்துல அப்படியே ஜில்லுன்னு குழியில போட்டால் தான் அருமையாக இருக்கும். அடுத்து கிணத்துக்கு தான் போகிறோம். முதல்ல biryani கொண்டு வந்ததுக்கப்புறம் லாக் கொஞ்சம் ஸ்டார்ட் பண்ணலாம்.
சாப்பிட்டு போகலாம்.
அதே பார்த்தீங்கன்னா அங்கே போய் நம்ம கொஞ்சம் உட்காந்துக்கலாம். ஊரில் மொட்டை வெயில் அடிக்குது, நிற்கவும் முடியல. தலைவர் நிற்க வச்சுட்டு போயிட்டான் biryani ஆசை காட்டி.
இப்போ வந்து கீழே கடைக்கு போகும்போது சரணா வந்து ஆளுக்கு ஒரு தயிர் பாக்கெட் வாங்கிட்டு வரோம். அப்படியே குடிச்சிக்கிட்டே போகலாம். நீங்களும் எங்க கூட வாங்க.
ஆ குடிச்சிட்டே போகலாம். ஜிபேல ஏழு ரூபா தான் பேலன்ஸ் இருக்குது. ஏழு ரூபா வச்சுட்டு ரெண்டு பேரும் ஆளுக்கு ரெண்டு குச்சி மிட்டாய் வாங்கி சாப்பிட்டு போங்க.
ஆ சாப்பிட்டு போகலாம். எங்க கூட நீங்களும் ஷேர் பண்ணிக்கோங்க.
ஆ உங்களுக்கு ஒரு குச்சி மிட்டாய் தருவோம், சாப்பிட்டே போங்க. லாக் பார்த்தீங்கன்னா அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சம் video கொஞ்சம் சேர்க்க வர மாதிரி தான் இருக்கும். ஏன்னா பார்த்தீங்கன்னா கிம்பிள் வேறு இல்லை. கிம்பிள் வேறு வீட்டுக்கு video எனக்கு வந்து ஃப்ரெண்டு வாங்கிட்டு போயிட்டான். ஆனால் பார்த்தீங்கன்னா இல்லை,
சிபிஎம் vlogs அவரோட யூடியூப் சேனல்ல டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுக்குறோம், ஷேர் ஏற்றுவாங்க.
சேரி எடுத்துக்கிறதான் பார்த்துக்காங்க. சரி மக்கள், வெயில் அடிக்கிறது வந்து ஃபோனு ஃபுல்லாக ஹீட் ஆகுது. நான் பார்த்தீங்கன்னா அடுத்த விளாக் எடுக்க முடியுமா என்னன்னு தெரியல.
அந்த மரத்தடியில் போய் நிற்கிறோம். அடுத்த டைம் பிரியாணியோட சந்திக்கிறோம்.
biryani வந்து video சந்திக்கிறோம் வாங்க. பார்த்தீங்கன்னா biryani போட்டு
மகளே இவன் ஒரு பைத்தியக்காரன்.
biryani போட்டு வந்துட்டான். வேப்பந்தலையெல்லாம் மதியம் டைம்னால வேப்பந்தலையெல்லாம் போட்டு எடுத்து வந்துருக்கிறான்.
biryani மட்டும்தான்.
எதுக்கு எடுத்து வந்தான்னு தெரியல.
வாங்க வீடியோக்குள்ள போலாம். போயிட்டு திங்க போறோம்.
பிரியாணியில் பார்த்தீங்கன்னா ஒரு சோகமான விஷயம் மக்களே, பீஸு போட்டு வரல. பிரியாணினாலும் பீஸ் இருந்தால் தான் biryani, பீஸ் இருந்தால் தான் biryani.
பீஸ் போட்டு திம்பாராமா, எங்க பீஸ் போட்டு திம்பாராமா. என்ன பண்றாங்க?
ஆ பீஸே இல்லை தக்காளி சோறு.
பீஸ் போட்டு
நீங்க கமெண்ட் பண்ணுங்க. அவன் மாதிரி biryani எடுத்து வந்தான். ஆ பரவாயில்ல மக்களே, சொன்னேன்னு biryani எடுத்துட்டு வந்தான். அதில் வந்து அந்த விஷயத்துல அவனை பாராட்டலாம்.
சரி, பீஸ் இல்ல என்ன பண்றது?
ஆ பீஸ் இல்லை தக்காளி சோறுடா, biryani எப்போ வரும்?
அடியில போயிடுச்சு எல்லாமே.
அதில் வந்து biryani நான் biryani எடுத்துட்டு வந்தேன். ஆ இப்போ தக்காளி சோறு biryani இல்லை, நான் என்ன நினச்சி சாப்பிட்டோம்.
என்ன நாலு ஊராயமா
ஆ biryani எல்லாம் போட்டால்
பைத்தியக்கார பைலட் அந்த மாட்டிட்டு படுற பாடு.
பிரியாணியா சொல்லு.
அடுப்புல கத்திரிக்கா.
டான்ஸ் ஆடிட்டு வந்துக்கிறோம். சரி வாங்க, நம்ம அடுத்து biryani சாப்பிட்டு video பண்ணலாம். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க, biryani நம்ம விட்டு எடுத்து இங்கே பார்க்குறானுங்க.
தக்காளி சோறு மக்களே.
நான் சொல்றேன்
பாருங்க, biryani தக்காளி சோறு எடுத்துட்டு வந்துட்டோம்.
மூணு பேர் என்ன?
biryani ஏமாத்திட்டான்.
மக்களே இதெல்லாம் எங்க இதுல இங்க கிடச்சி எங்க இருந்து நினைச்சுக்கிறீங்க?
biryani தக்காளி சோறு எடுத்துட்டு வந்துட்டானுங்க
இதை பார்த்து சாப்பிட்டோம்னா
மக்களே. பாருங்க, பிரியாணின்னு தக்காளி சோறு எடுத்துட்டு வந்துட்டான்.
பாருங்க மக்களே.
வாட்ச் என்ன பண்ணிட்டேன் நான்?
ஓகே, ஏ அப்படி வீடியோ எடுத்து இல்ல, ஏ video எடுத்து இல்ல இல்ல நான் சாப்பிட மாட்டேன்.
பாருங்க, என்னை விட்டுட்டு சாப்பிட்றாங்க. நான் video எடுத்துட்டு விட்டுட்டு சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க.
அப்படியே வீடு எடுத்து இல்லை, நாங்க சாப்பிட்டு வந்துடுறோம்.
நான் video எடுத்துட்டு போறேன், சாப்பிடுவானுங்க.
நாங்க நாங்க ரிவ்யூ பண்றோம், அதை பார்த்து நீங்க சொல்லுங்க போதும்.
ம் சரி, நீ ரிவ்யூ பண்ணு.
நீங்க அது இருக்கு வீடியோ எடுத்துட்டு
நான் பண்ணா ரிவ்யூ நீ பண்ற பண்ற. பாரு, biryani கொண்டு ஏமாத்துறானுங்கன்னு
சூப்பர், எந்த கடைக்கா போயிட்டு வாங்கி தந்துட்டு நான் பண்ணாத வீடியோ
ஏமாத்துறாங்க மக்களே. மக்கள் அது என்ன biryani கொண்டு வந்துட்டான். biryani சாப்பிட போறோம்.
வாய் பாருங்க எப்படி போகுதுன்னு.
ஆயா ஒரு பீ மாதிரி
biryani நல்லா இருக்குது, ஆனா பாத்தீங்கன்னா பீஸ் இல்லை. அதுதான் சோகமான விஷயம். அது biryani வந்துட்டு பீஸ் இல்லைன்னா எப்படி இருக்கும்
பீஸ் இருக்கு மக்களே.
பாரு. தீஞ்சதெல்லாம் அடியில இருந்து கலரி போட்டு வந்து போனாண்டு.
எப்பயுமே கலையில தானே போடுவாங்க.
தொண்டையிலே எரியுதா தண்ணி?
நான் தண்ணி
biryani கொண்டு வந்து biryani கொண்டு வந்து தண்ணியும் கொண்டு வரல, ஒன்றும் கொண்டு வரல.
எனக்கு வருது தண்ணி.
ஆ வரல. One day vlog இல்லை, biryani இதெல்லாம் சாப்பிடணும்னு எதிர்பார்க்காத விஷயம்.
ஆமா, அது எதிரே பக்கம் நம்ம.
மாதிரி சாப்பிட்டு இருக்கிற மாதிரி வந்து biryani சாப்பிட்டு முடிச்சுட்டு அடுத்து கிணத்துக்கு போக அப்புறம் video எடுக்கலாம் சரிங்களா? அது நம்ம கிணத்துக்கு போயிடலாம் வாங்க மக்கள். பார்த்தீங்கன்னா அடுத்து கிணத்துக்கு கிளம்பியாச்சு. வந்து கிணத்துக்கு பார்த்தீங்கன்னா பாதி வந்துட்டேன். நல்லா biryani சாப்பிட்டு முடிச்சுட்டு மணி பார்த்தீங்கன்னா ரெண்டரை ஆகுது. ரெண்டரைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கிணத்துக்கு போகிறோம். நல்லா மொட்டை வெயில் அடிக்குது மேலே. வந்து நம்ம கிணத்துக்கு போய் தான் குளிக்க போகிறோம். வந்து கிணத்துக்கு போகிறோம். போகிறப்ப நம்ம பேசிட்டு எடுத்து போகலாம். பார்த்தீங்கன்னா தண்ணி குடிச்சிட்டு இருக்கிறானுங்க. தண்ணி தாகமாக இருக்காங்க.
மக்களே கொளுத்து வெயில் அடிக்குது மக்களே,
போயிட்டு தண்ணியில் குதி குதிச்சாதான் பயங்கரமாக இருக்கும். முடியல.
பயமா இருக்கும்.
சம்மருக்கு பார்த்தீங்கன்னா வாய்க்காலையும் தண்ணி விடல மக்களே. வாய்க்காலையும் காட்டுறோம் பாருங்க. அப்படியே செடி செடி முளைச்சி அப்படியே எல்லாம் இதாகி கிடக்கும்.
வாய்க்காலெல்லாம்
எல்லாம் அந்த பக்கம் இந்த பக்கம் கொத கொதன்னு போய் வச்சுக்கிறாங்க. ஏதோ மனித சாணங்கள் நிறைய தென்படும் கணக்கு.
ஒன் டே விளாக், ஒன் day
அதெல்லாம் நீங்க வந்து பெருசா எடுத்துக்கூடாது.
மக்களே, ஒன் டே விளாக்ல இப்படிதான் பேசுவோம், நீங்க எதுவும் தப்பா நினைச்சுக்காதீங்க.
ஆமா, ஃபுல்லா செடி முளைச்சி பாருங்க. வாய்க்கால தண்ணியும் காணும், ஒன்னையும் காணும்.
நாங்க பாருங்க, நான் இப்ப
கிணத்து பார்த்தீங்கன்னா அங்கே இருக்குது பாருங்க இடம். அங்கதான் போக போறோம். ஆல்ரெடி இந்த இடத்த ஒன்று காட்டியிருப்போம். அந்த வில்லேஜ் விளாக்ல வந்து காட்டியிருப்போம் இந்த இடத்தெல்லாம்.
அந்த அந்த இடம் வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் எப்படி இருந்துச்சு அந்த video கூட போறோம் பாருங்க.
ம்
ஃபர்ஸ்ட் எப்படி இருந்துச்சு, இப்ப பாருங்க எப்படி இருக்குன்னு.
அப்போ வந்து பச்சை பச்சையா இருந்துச்சு வில்லேஜ் விளாக் போகும்போது. இப்போ பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக அப்படியே அறுவடை பண்ணிட்டாங்க.
ஹாய் மக்களே, பாருங்க எப்படி இருக்கு பாரு.
அப்படிதான் இருக்கும்.
இதுக்குள்ளதான் ஒரு ஸ்பாட்டான கிணறு இருக்கு. அந்த கிணறு தான் நாம வந்து எக்ஸ்போர்ட் பண்ணி பார்க்க போறோம்.
நம்ம அங்கே ரீச் ஆகிட்டு அதுக்கப்புறம் video பண்ணலாம். வந்து எல்லாமே காட்டுறோம்.
இந்த அடிக்கிற வெயிலுக்கு இந்த கிணத்துல குதிக்கணும்னு தோணுது.
குளு குளுன்னு குதிக்கலாம்.
பார்த்தீங்கன்னா கிணத்துக்கு வந்தாச்சு. அங்கதான் இது கிணறு. அங்கே போய் தான் குளிக்க போகிறோம்.
எதுக்கு கயிறுனா எல்லாத்துக்கும் நீச்சல் தெரியும்.
கயிறு பார்த்தீங்கன்னா
ஆனா இதுக்கும் ரொம்ப நேரம் நீச்சல் அடிச்சுட்டு உள்ள இருக்க முடியாது, கை கால்லாம் வலிக்கும்.
பார்த்தீங்கன்னா கயிறு வந்து எப்படின்னா தெரியும்.
கயிறு வந்து சும்மா ஒரு சப்போர்ட்டுக்கு பிடிச்சிக்கிங்க தான்.
கயிறு உள்ள நிக்கிறது ஜாலியாக படுத்துக்கிட்டு இருக்கிறதுக்கு தான் கயிறு.
Support guys, support support support.
உள்ள தூக்கிக்கிட்டு பாருங்க fun பண்றோம்.
இனிமே கிணத்துல ஒரு ரெண்டு மணி நேரமா குளிப்பாங்க. எங்களுக்கு டைம் போறதே தெரியாது காய்ஸ். நாங்க பாட்டு குளிச்சுட்டே தான் இருப்போம். மேல இருந்து பார்த்தா தான் தெரியும் மணி நாளாகி கிடக்குதுன்ட்டு.
ஆஹ்
பாருங்க கிணத்த காட்டுறாங்க. நல்லா இருக்கு கிணறு. கிணறு பாருங்க, ஜூம் பண்ணி காட்டுறேன் பாருங்க.
இங்கதான் இருக்குது.
பாருங்க இந்த தென்னை மரம் தான் வந்து கிணறு.
அந்த ஒரு மரம் தான் guys.
அங்கதான் கிட்டத்தட்ட போயிட்டு மொத்த வியூவையும் நான் காட்டுறேன் சரிங்களா? ரெண்டு பேரும் போறாங்க பாருங்க.
அடிக்கிற வெயிலுக்கு பாருங்க, மொட்டை வெயில் போட்டு கொளுத்துது.
வாங்க
இதில் போய் கிணறு குதிக்க போகிறோம்.
வாங்க.
கிணத்து பக்கத்தில் போயிட்டு video ஸ்டார்ட் பண்ணுறேன். இந்த கிணறு, இங்கே தான் குளிக்க போகிறோம். அவனுங்க என்ன பண்ணுறான்னு கேட்டீங்கன்னா, இந்த தலை தான் அந்த தலை வந்து கயிறு கட்ட போகிறோம். கட்டினா கிணத்துல வந்து நாங்கள் வந்து நல்லா ஜாலியாக நிற்க முடியும். ஏன்னா ரொம்ப நேரம் வந்து நம்ம நின்றுட்டு இருக்க முடியாது நீச்சல் அடிச்சுக்கிட்டு. ஏன்னா கை காலெல்லாம் வலிக்க ஆரம்பிச்சிடும். பார்த்தீங்கன்னா கைத்து பிடிச்சிட்டு உள்ளே நிற்க போகிறோம். இதான் கிணறு. முதல் போய் மழை பெய்யறப்போ தண்ணி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக இருந்துச்சுங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி குறைஞ்சிருச்சு.
இப்ப நாங்க video எடுத்துருப்போமா இல்லையான்னு தெரியல, மீன் பிடிக்க வருவாங்க.
மீன் பிடிக்க வருவோம். அப்போ தண்ணி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக இருக்கும் வழியாக.
நீங்க போய் நம்ம சேனலை எக்ஸ்ப்ளோர் பண்ணி பாருங்க, நாங்க அந்த மீன் பிடிச்சிட்டு இருப்போம்.
இப்போ வந்து ஃபுல்லாக குறைஞ்சிருச்சு. வாங்க நம்ம காலையில் குளிக்கிறப்ப வந்து ஃபுல்லாக video எடுக்கலாம். வியூ பாயிண்ட் வேறு ஆட்டி ஆட்டி வர்றாங்க பாருங்க. ஃபுல்லாக எவ்வளோ கிளியராக இருக்குது. அந்த பஞ்சு தான் நாங்கள் தான் யூஸ் பண்ணிட்டு இருந்தோம். பஞ்சு வச்சு மிதந்துக்கிட்டு யூஸ் பண்ணிட்டு இருந்தோம்.
மக்களே இங்க பாருங்க, எவ்வளவு ஆளுன்னு பாருங்க. இந்த கயிறை விடுறேன், எவ்வளவு ஆளுன்னு நீங்களே பாருங்க. அந்த கயிறு
ஆள்லாம் பார்த்தீங்கன்னா ஐநூறு அடி இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. காட்டுக்காரங்க பார்த்துட்டாங்கன்னா அவ்வளோதான், கிணத்துல பிடிச்சி கட்டி போட்டு வச்சிருவாங்க நம்மளே.
அந்த கயிறு பாருங்க எப்படி உள்ள போகுதுன்னு.
கயிறே காணோம்,
கயிறே காணோம். பாத்தீங்களா எவ்வளவு ஆளானு?
கயிறே உள்ள போயிடுச்சுங்க. பாருங்க, கயிற்று மாற்றி மாற்றி விசிறு விசிறு விளையாண்டுக்கிறான்னு கட்ட சொன்னான். ஓ கட்டுறா.
இந்தாங்க.
ஐயோ தாமரை போட்டுட்டான். இங்க பாருங்க, கயிறு தொங்கிட்டு இருக்குது. கயிறு அந்த கட்டுறான்னா என்ன பண்ணிட்டு இருக்கிறானுங்க பாருங்க ரெண்டு பேரும்.
ஏய், இது சிக்காயிருச்சு.
இழுக்க உள்ள விழுந்துட போறான், என்ன சேர்த்து எடுத்துட்டு போயிருவான். போனோட உள்ள விழுந்துருந்தா அவ்வளவுதான்.
டேய்,
குதிரா முதல் மாதிரி மேல இருந்து தான் குதிக்க போறான்.
ஏய், போடு, பேக் கேமரா போடு, குதிச்சு வந்து பேக் கேமரா போடு.
அங்க பாருங்க, குதிரா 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 குதி குதி. பேக் கேமரா தான் இது. குதி குதி. பாருங்க குதிக்க போறான். அடுத்து லைனா ஓரம் தான் குதிக்க போறானுங்க. மாத்தி மாத்தி video எடுக்கணும். குதிச்சிட்டான் குதிச்சிட்டான் இடத்துல பத்து பத்துன்னு. அடுத்து வந்து குதிரா.
ஃபேன்ஸ் குதிக்க மாட்டேன்.
இவனுக்கு வந்து நீச்சல் வந்து மேலந்து குதிக்க பயம், பாத்துக்கோங்க. மேலந்து குதிக்கிற பயம்.
குதிச்சாச்சு.
இவன் வந்து கீழே இருந்தா குதிப்பாரு. போயிட்டா கீழே போ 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 போ.
மேல இருந்து குதிக்க மாட்டேன், நான் இங்கேயும் குதிக்க மாட்டேன்.
அவன் பார்த்தீங்கன்னா அந்த கீழே அங்கிருந்து தான் குதிப்பான், மேலந்து குதிக்க மாட்டான். ஏன்னா அடிக்கிற வெயில்ல போன் ஹீட் ஆகுது மக்கள். video அவ்வளோக்கு எடுக்க முடியல. போடா குதிங்க, டப்புன்னு குதிங்கடா.
வா, வா, நீ அங்க வா.
குதியா
வந்து கிணத்த குதிச்சுட்டு அடுத்தது என்ன பண்ண போறேன்னு அதுக்கப்புறம் தான் தெரியும்.
ஏய், நீ வா, நீ வா.
குதி.
ம் குதி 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 வேகமா குதி.
நீச்சல் தெரிஞ்ச பொண்ணே.
ஒண்ணும் தெரியாது காய்.
இது பேக் கேமரா பேக் கேமரா போட்டுடலாம். போறானா ரெண்டா பில்டி அதில் ரெண்டு பேரும் குதிச்சாங்க.
இது இது இதுக்குதான் இந்த கயிறு.
இது வந்து எனக்கு ஒரு சில் பண்ணலாம்.
ஏன்னா ரொம்ப நேரம் நீட்டா அடிக்க முடியாது, கை வேற வலிக்கும்.
அவன் பார்த்தீங்கன்னா அவ்வளோ நீச்சல் தெரியாது, பார்த்துக்கோங்க.
அப்படிதான் இருக்கு
அதுதான் கயிறு, அவனுக்கு வசம் தான் கயிறு.
இன்னொரு மேல குதிக்க போறா, நீங்க வியூ பாப்பீங்க.
பாருங்க, மேல இருந்து குதிக்க போறான். குதிரா குதிரா குதிரா. பாருங்க, கிணத்துல ஜாலியாக வெயிலுக்கு என்ஜாய் பண்ணி குதிச்சுட்டு இருக்கிறானுங்க.
மக்களே. இங்க பாருங்க மக்களே, கையில கை காலெல்லாம் ரொம்ப வலிக்குது. விட்டா விட்டா முழுங்கிடுவான். அப்ப இந்த கயிறை பிடிச்சி கொஞ்சம் நேரம் ரிலாக்ஸ் பண்ணிக்கலாம். தலையில ஒரு நம்ம
மக்களே
ரொம்ப நேரம் நீச்சல் அடிக்க முடியல மக்களே, கை காலெல்லாம் வலிக்குது.
சில் பண்ணலாம்.
நான் தண்ணி கூட ஊத்திட்டு
மக்கள், அவன் குதிமா பார்த்தீங்கன்னா video எடுக்க மறந்துட்டான். அடுத்த டைம் குதிக்க போறான். குதிரா.
மக்காஸ் பாரு மக்காஸ், தண்ணி சும்மா ஜில்லு ஜில்லு ஜில்லுன்னு இருக்குது. இங்க பாருங்க, உள்ள கூட போய் தாண்டி பாப்போம். ஹாய் மக்களே, சத்தியமா
நான் ஆஃப் பண்ணிட்டேன்.
ஆஃப் பண்ணு, ஆஃப் பண்ண எடுடா.
மனது கொஞ்ச நேரம் எடுக்கணும். நான் மண்டை கையை குடிச்சிட்டு வந்துடுறேன்.
அதான் வெயிலுக்கு
கை தட்டி
உயிரை விட்டு போறாங்க. எங்க அம்மா எங்க போறாங்க?
கை தவிட கொடுக்க மாட்டேன்.
இரு.
எடுக்கிறியா?
ஆ
வெயிட் மக்களே.
இங்க பாருங்க, கேமரா தெரியுதா இல்லையான்னு தெரியல எங்களுக்கு. நாங்க வந்து பேக் கேமரா போட்டு வச்சுக்கிறோம்.
நாங்க கேமரா பேக் கேமரா படிச்சிருக்கோம். நாம குளிக்க போறோம் வாங்க.
தள்ளி விட்டான் மக்களே,
கேமரா குளிச்சிட்டு மக்களே.
சூப்பரா இருக்குது.
மேலே இருக்க மேலே
ஐயோ சூப்பரா இருக்கு. ம் எல்லாம் கோயிலத்துல மாதிரி பண்ணுவோம், தப்பா நினைக்காதீங்க.
எல்லாம் அது இதுன்னு பண்ணிட்டு இருப்போம், நீங்க எதுவும் தப்பா நினைச்சுக்கோங்க
சாமாவை தூக்கும். என்ன குதிக்கா குதிக்கா சொல்லு சொல்லு.
சரி தமிழ் ரொம்ப இழுத்து விடுவா. தமிழ் பெல்ட் மட்டும் இருக்குடா.
ஆ இது வந்து நீ கேள்வி பண்ணிக்கோ. அலையாலையா பண்றேன்.
மக்களே.
கைதா கைதா கைதானா நான் அலையாலையா பண்றேன். அலையா அலையா. ஆ நான் இது வந்து கால் பண்ணிக்கோண்ணா.
கயித்துல மாட்டிருப்பேன்.
அது பிடிச்சிக்கோ, கயிறு பிடிச்சி கழுத்து. என்ன அம்சம் பாருங்கண்ணா.
நான் கழுத்துல கழுத்துல கயிறு மட்டும் கக்குன்னு பாரு.
கால் தூக்கி அடிச்சுட்டு வச்சுடு. கைத்து வந்துடா கைத்து வந்துடா கைத்து வந்துடா கைத்து வந்துடா
ஏய் ஏய் வாடா, கயித்துல வச்சு போலாம்.
கைத்து வந்துடா கைத்து வந்துடா. அப்புறம் தலை மாட்டி கவுந்துட போறேன்.
அப்படியே போலாம்.
அடி அடி பலமன் அடி
சரணு கட்டி பழமானடி.
அடி பலமன் அடி.
பஸ்ல ஓட்ட தெரியுதா?
பின்னாடி நம்மளோட தெரியும்.
மக்கள் இப்போ பார்த்தீங்கன்னா கிணத்துல குதிச்சுட்டு வெறித்தனமாக நின்றுட்டு இருக்கிற மேலே அடி வெளியே விட குளு குளுன்னு இருக்குதுங்க. பார்த்தீங்கன்னா video கூட எடுக்க முடியல, போனால் ஃபோனை தான் வச்சுட்டு தான் வந்து video எடுத்துருந்தோம். பார்த்தீங்கன்னா ஃபோனு சரியான ஹீட்டாக ஆரம்பிச்சிருச்சு வெயிலுக்கு.
பயங்கரமா ஹீட் ஆகுது ஃபோனு.
பார்த்தீங்கன்னா அடிக்கிற வெயிலுக்கு ஃபோனு பயங்கர ஹீட் ஆயிருது மக்களே.
பயங்கர ஹீட் ஆகுது மக்களே.
ஆனால் பார்த்தீங்கன்னா இந்த மணி பார்த்தீங்கன்னா
மேல ஹீட்டா இருக்கே, உள்ள கூலிங்கா இருக்கு.
மணி பார்த்தீங்கன்னா நாலு மணி ஆயிடுச்சு. இதுக்கு மேலே நாங்கள் தான் இது மாதிரி கிளம்ப போகிறோம். கிளம்பிட்டு அடுத்து நாலு மணிக்கு மேலே என்னென்ன பண்ணுறோமோ அதெல்லாம் வந்து விளாக் எடுக்கிறோம். இப்போ வந்து கிணத்து விளாக் தான், அதுக்கப்புறம் மற்ற விளாக்ல எடுக்கிறோம். சரிங்களா? பை மக்கள்ஸ். இப்போ பார்த்தீங்கன்னா ஒன் டே விளாகில் பார்த்தீங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு மணிக்கு தான் வந்து கிணத்துக்கு போயிட்டு வந்தோம். இப்போ பார்த்தீங்கன்னா மணி ஏழரை மணி ஆகுது. வந்து வீட்டில் இருக்கிறோம். இப்போ வந்து என்ன பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா வந்து லேப்டாப்பில் வந்து படம் பார்த்துட்டு இருக்கிறோம். நீங்கள் நினைக்கிற மாதிரி இல்லை, லேப்டாப்பில் வந்து படம் பார்த்துட்டு இருக்கிறோம். என்ன படம்னு பார்த்தீங்கன்னா மணிஸ்ட்டு தான் பார்த்துட்டு இருக்கிறோம். மணிஸ்ட் தான் லேப்டாப்பில் ஏற்றி வச்சிருந்தோம் அஞ்சு எபிசோடு அஞ்சு சீசனு. அதை தான் வந்து இப்போ பார்த்துட்டு இருக்கிறோம். பார்த்தீங்கன்னா மணி ஏழரை மணி ஆகுது. அதே மாதிரி ஒம்பது மணிக்கு சாப்பிட்டு இதில் பார்த்தீங்கன்னா சாப்பிட்டதுக்கப்புறம் ஒரு விளாக் முடிஞ்சிடும். அஞ்சு மணிக்கு வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபோன் ரீல்ஸ் பார்த்துட்டு இருந்தோம். ஃபோன் பார்த்தீங்கன்னா சார்ஜ் இல்லை, அதனால் சார்ஜ் போட்டிருந்தோம். அதெல்லாம் அதெல்லாம் டைம் போயிடுச்சு. அப்புறம் ஏழரை ஏழு மணிலேருந்து மணிஷ்ட்டு படம் பார்த்துட்டு இருந்தோம். அதனால் வீட்டில் தான் இருக்கிறேன். இதுதான் நம்ம வீடு. ஹோம் டூர் வந்து ஒரு நாள் போடுறேன், பாருங்கள். சரிங்களா? இப்போ வந்து அடுத்து சாப்பிட்டு அதெல்லாம் விலாக முடிச்சுக்கலாம். இதோடய விலாக முடிச்சுட்டு வந்து பார்த்தோம். ஓகே, அவங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு போயிட்டாங்க. அதோட இவ்வளோ தான் விலாகு. அதோட சாப்பிட்டு அதோட விலாக் முடிச்சிடலாம். சரிங்களா? வாங்க அடுத்த விலாக்குள்ள உள்ளே போயிடலாம். மணி பார்த்தீங்கன்னா ஏழரை மணி, ஒரு எட்டு மணிக்கு எட்டரைக்கான சாப்பிடுவோம். சாப்பிட்டதோட விலாகே முடிக்கிறோம். தரமாக செய்கிறோம். இன்னும் நம்ம சேனல் புதுசாக எதிர்பார்க்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கன் ஆலில் போட்டுக்கோங்க. வாங்க.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சாப்பிட போகிறோம். மணி பார்த்தீங்கன்னா ஒம்பது அஞ்சு ஆயிடுச்சு. வீடு வந்து நல்லா கொஞ்சம் பேக்ரவுண்ட் என்ன இருக்கும் சமாளிச்சாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சாப்பிட போகிறோம். நம்ம என்னென்னு காட்டுற பேக் கேமராவில் பாருங்கள். பார்த்தீங்கன்னா ரசம் சாப்பாடு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொத்தவரங்காய், இது ரெண்டு தான் வந்து நம்ம காலையில் சாப்பிட்ற உணவு. பார்த்துக்கோங்க. சாப்பிட்டு கண்டினியூ பண்ணுறேன். மக்கள் பார்த்தீங்கன்னா ஒம்பது மணிக்கு மேலே சாப்பிட்டு முடிச்சாச்சு. சாப்பிட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா ஃபோன் மாதிரி ரீல்ஸ் பார்த்துருந்தோம். அதுக்கப்புறம் வந்து ஃபோனில் வந்து சார்ஜ் இல்லை மக்கள். அதனால் பார்த்தீங்கன்னா சார்ஜ் போட்டு விட்டு ஒரு பத்து மணிக்காட்ட தான் எடுத்தோம். எடுத்துகிட்டு அடுத்த விளாக் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். பார்த்தீங்கன்னா டைம் இதோட பார்த்தீங்கன்னா நம்ம One day vlog வந்து முடிக்க போகிற டைம் நெருங்கி விட்டது. நேற்று பத்தரைக்கு ஸ்டார்ட் பண்ணோம். அதான் நைட் வரையும் முடிச்சிருந்துருக்கலாம். அது பார்த்தா சரி அடுத்த நாள் காலையில் பத்தரை மணி வரை முடிச்சிடலாம் அப்படின்னு பார்த்தோம். இன்னும் ஒரு பத்து நிமிஷம் தான் இருக்குது One day vlog முடிக்கிறதுக்கு. விளாகை பார்த்துட்டு என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இதோட விளாகை முடிச்சுக்கலாம். இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் தான் டைம் இருக்குது. டைம் ஆயிடுச்சு. மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கன் ஆலில் போட்டுக்கோங்க. உங்களிருந்து விடைபெறுவது குரு vlogs. பாய்.